மகாநதி சீரியலில் வந்து இப்போ விஜய் அரெஸ்ட் ஆனது யாருக்கெல்லாம் ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு பக்கம் வந்து யமுனா எப்போ பார்த்தாலும் நிவினை திட்டிகிட்டே தான் இருக்காங்க. இப்போ நிவினும் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விஜய் இங்கே தான் இருக்காரு அப்படிங்கிற உண்மையை சொல்லியாச்சு. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நீங்கள் அடிக்கிற கூத்தெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? உங்கள் மானத்தையும் நான் வந்து காவேரி மானத்தையும் வீட்டில் போய் சொல்லி வாங்கலை, பார்த்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கத்துறாங்க. உன் அக்காவை பற்றி நினைக்கிறதுக்கு உனக்கு கேவலமாகவே இல்லையா? கொஞ்சம் புரிஞ்சுக்கோ யமுனா, நானும் உன்கிட்ட எவ்வளோ தான் சொல்கிறது, ஒன்று தெரிஞ்சுக்கோ, விஜயையும் காவேரியும் எப்படியாவது சேர்த்து வைக்கணும். விஜய் வந்து இப்போ போலீஸ்க்கு தலைமறைவாக இந்த இடத்துல தான் இருக்காரு. அங்கே கொண்டு போய் நான் காவேரி எனக்கு விட்டேன். அதனால தான் வந்து இந்த மாதிரி ஒர்க் ஷாப்புன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு காவேரி போனா, விஜய்க்கு வந்து அம்மா போட்டிருந்துச்சு, அதனால பார்த்துக்கிறதுக்கு தான் போனான்னு ஒன்று விடாமல் எல்லா விஷயத்தையுமே ஒரு பக்கம் யமுனா கிட்ட சொல்லிட்டாரு. யமுனா இந்த மாதிரி ஒரு முடிவெடுப்பாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியாம இப்போ யமுனா என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஒரு விஷயம் உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா, ஏன் செக் பண்ணி பார்த்துருவோம், இதை வந்து நம்ம போலீஸ்கிட்ட போட்டு கொடுத்துருவோம், அப்படியே போட்டு கொடுத்தாலும் இதில் நமக்கு என்ன லாபம் அப்படின்னா, இனிமே வந்து விஜயும் காவேரியும் அங்கே போய் சேர்த்து வைக்கிறேன் இங்கே போய் விடுறேன்ட்டு சேர்ந்துட்டு கூத்தடிக்க மாட்டார்ல, இந்த மாதிரி சொல்ல வேண்டாம்ல அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு கால் பண்ணி நீங்கள் தேடுற விஜய் இந்த அட்ரஸ்ல தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துட்றாங்க யமுனா. இதனால போலீஸ் நேராக வந்து விஜய் வீட்டுக்கு போய் விஜய் ஒரு பக்கம் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இது விஜய்க்கு பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்குது. காவேரிக்கு தாங்கிக்கவே முடியல, ஒரு பக்கம் அழுறாங்க. இப்போ வந்து நேராக காவேரி கிட்ட போயிட்டு நம்ம யமுனா சொல்கிறாங்க, என்ன விஜய் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்களா, அதுக்கு காரணம் வேற யாரும் இல்லை காவேரி, நான் தான் அந்த மாதிரி பண்ணினேன், உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும், உன்னை கொண்டு போய் அவர்கிட்ட விடணும்னு சொல்லிட்டு நீனும் அவரும் அதான் நிவினும் சேர்ந்து கூத்தடிக்கிறது எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, அதனால தான் நான் போட்டு விட்டேன் போலீஸ்கிட்ட அப்படின்னு சொன்ன உடனே கோவப்பட்ட காவேரி ஓங்கி அரைஞ்சிடுறாங்க யமுனாவை. ஸோ யமுனாவை அரைஞ்சிட்டு நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லி காரி துப்பிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இனிமேல் அப்கமிங்கில் எப்படியாவது விஜய் வெளியில் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து நம்ம காவேரி, குமரன், நிவின் இறங்குவாங்க. பசுபதியையும் தேடி கண்டுபிடிப்பாங்க. என்ன நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.